அமெரிக்காவுல ட்ரம்பினுடைய ஆட்சி அதிகாரங்கள் அப்படின்றது ஒரு குழந்தைகளை நாடு கடத்துறதுல இன்னும் ஒரு உச்சகட்ட நிலையை அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த குழந்தைங்க கிட்ட நீங்க சுயமா நாடு கடத்துறதுக்கு உங்களுக்கு ஓகேவா, நீங்க சுயமா உங்களுடைய நாடுகளுக்கே போயிடுறீங்களா அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கேட்கிறது எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்காக நிறைய கண்டனங்கள் வலுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதல்ல என்ன நடந்திருக்கு, யாரு குழந்தைங்க கிட்ட போய் கேக்குறாங்க, எந்த குழந்தைகளை நாடு கடத்துறதுக்கான ஒரு முயற்சிகள்ல அமெரிக்கா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இந்த குடியேற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வந்து நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த சேஞ்சஸ் எல்லாமே குடியேற்ற ஒடுக்குமுறையாக இருக்கு அப்படின்னு நிறைய பேருடைய கருத்தாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப குடியேற்ற ஒடுக்குமுறைன்னு பார்க்கும்போது அங்க இல்லீகலா, அதாவது சட்ட விரோதமா வந்தவங்களாக இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாம வந்தவங்களா இருக்கட்டும், இல்ல அவங்க நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால இங்க தப்பி ஓடி வந்த புலம்பெயர்ந்தவர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து அமெரிக்காவில இருந்துகிட்டு இருக்காங்க. சோ அவங்கள எல்லாமே வந்துட்டு நாடு கடத்துறத முயற்சியில வந்து ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசா வச்சிருக்கவங்களும் ஏதாவது ஒரு தவறுகள் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல உடனடியாக சிறையில் அடைச்சு நாடு கடத்துறது அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இதற்காக ஒரு மிகப்பெரிய சோர்ஸையும் வந்துட்டு ட்ரம்ப் அவர்கள் இறக்கியிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் குழந்தைகளையும் நாடு கடத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலா வந்து நடந்துகிட்டு இருந்தது. நிறைய குழந்தைகளை நாடு கடத்தி இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் ஆஹ் ஐசிஇ அதிகாரிகள் மற்றும் ஹெச்ஹெச்எஸ் அதிகாரிகளும் இணைஞ்சு அங்க புலம்பெயர்ந்தோர்கள் எந்த ஒரு பெற்றோர் பெற்றோர் இல்லாம, பாதுகாவலர்கள் இல்லாம, எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் இல்லாத குழந்தைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு அஹ் கண்ணுல சிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாரையுமே நீங்க யாரு என்னன்னு விசாரிச்சு அவங்க வந்து புலம்பெயர்ந்தவர்களா இருக்காங்க, அவங்களுக்கு பேரண்ட்ஸ் யாரும் கிடையாது, அவங்களா வந்து இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள நேரடியா போய் சந்திச்சு நீங்க வந்து நாடு கடத்துறதுக்கு ஒத்துக்கிறீங்களா, சுயமா நான் நாடு இந்த நாட்டுல இருந்து போறேன் அப்படின்னு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு அவங்களே வந்து கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கு. அப்படி இருக்க குழந்தைகளுக்காக நிறைய அமைப்புகளும் இருக்கு, அதை அவங்க வந்து பராமரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஐசிஏ அதிகாரிகள் தானா வந்து குழந்தைகள் கிட்ட, அதாவது ஒரு பதினெட்டு பதினேழு வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கிட்ட தானா கேட்கறது, அவங்கள வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள நாடு கடத்துறதுக்கான பணிகள்ல ஈடுபடுறதுன்னு தான் இப்போ ஐசிஇ அதிகாரிகளா இருக்கட்டும் இல்ல ட்ரம்ப்புடைய நிர்வாகமா இருக்கட்டும் அடுத்த கட்ட ஒரு முயற்சியாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதுல ஐசிஇ அதிகாரிகள் மட்டும் கிடையாது, இந்த அமைப்பிலையும் வந்துட்டு இன்னொரு அதிகாரிகளும் இருக்காங்க. யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலும் இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது சிறுவர் குடும்ப சேவைகள் அப்படின்னு ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. இந்த அமைப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஐசிஇ அதிகாரிகளுக்கு ஒரு உறுதுணையா இருந்து இந்த ஒரு விஷயத்துல ஈடுபடுறாங்க அப்படின்றது நிறைய பேருடைய ஒரு கண்டனத்தை வந்து அதிகரிக்க செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக மனித உரிமை அமைப்புகளாக இருக்கட்டும், இல்ல நிறைய குடியேற்ற வழக்கறிஞர்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த விஷயத்துக்காக எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்களுடைய குரட்களை குரல்களை ஒழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு இன்னும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ட்ரம்ப்புடைய அடுத்த கட்ட முயற்சி அங்க இருக்கக்கூடிய நிறைய பேரை பாதிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்றதும் நிறைய பேருடைய கவலையாகவும் இருக்கு.